குமரிக்கண்ட தலைவா நீதானெங்கள் முருகா, முதல் தமிழ்ச்சங்கம் வளர்த்த இறைவா எம் குமரவேலா. ஓரிடத்திலிருந்து தமிழ் கதைத்து ஒரு மனாம் அன்பாய் வாழ எம் தேசத்தில் விவசாயம் தாய் உதவியுடன் வளர்த்தாய் கொற்றவை புத்திரா. புராணக் கதைகளில் பார்வதி சிவன் நெற்றிக்கண் என்று புலி மக்களிடத்திலிருந்து பிரித்தார்கள் உன்னை. உன் அண்ணன் பிள்ளையார் என்றால் ஏன் உன் அருகில் வட இந்தியாவில் உன்னை காணம் கூறு. பாண்டியம் என்றால் தொன்மை, முருகு என்றால் அழகு. முதற் பாண்டிய வித்தே நீதான் முருகா. தூய தமிழ் மக்கள் என்றால் பாண்டி நாடு. குமரிக்கண்ட மக்கள் வரலாறே தமிழின ஆரம்ப வரலாறு. இலங்கை என்பது முருகன் தேசம். கரை சேர்த்து குமரியிலிருந்து காப்பாற்றி தாய் உன் தாய் கொற்றவை பேரால் கொற்றவை தோற்றம் என்று கொற்றாவத்தையாகி முருகா உன் மனையாள் தேசம் கதிர்காமமாகி பள்ளிக்குறமகள் மணாலா ஓராம் தமிழ்ச்சங்கம் வளர்த்தகம் தலைவா. தேவர்களை ஆட்கொண்டிடம் தேவரையாளியாகி எம் மக்களுக்கு விவசாயம் கற்பித்த குருவே சரணம். எம் தமிழ் வித்தகனே தமிழ் ஒளியாட குமரா, உடக்காடை பாடல்வர்கள் என்னுடைய திருடே முடிய உன்னருள் உலகெல்லாம் பரவ இப்பாடலை நிறைவு செய்கிறேன் என் தமிழ் தலைவா.